How do I tell you?
என்ன என்ன எழவி அது?
எனக்கு இஸ்கி இஸ்கி என்று கேட்கிறது சுவாமி.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
இப்ப புரியுதா? பொடியங்கண்டா நாங்க ஜெயிப்போம்.
குத்துறது.
ஐத்தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கணும். இன்றைக்கி ஒரு ஃபன்னான டாஸ்க் கொண்டு வழக்கமாக நாங்கள் செய்கிறதா. நான் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறோம்டா, ஆண்கள் பெண்கள் என்று பிரிஞ்சு ரெண்டு டீமாக செய்ய போகிறோம். சிம்பிள் டாஸ்க் தான். ஒவ்வொரு டீம்லேயும் ஒருத்தவங்க வந்து கண்ணை கட்டியிருப்பாங்க, மற்றவங்க வந்து நாங்கள் ஒரு படம் வந்து காட்டுவோம், அந்த படத்துக்குரிய சவுண்டு அவங்க போடுவாங்க. அந்த சவுண்டினூடாக என்ன விஷயத்தை போட்டோவில் இருக்கோ அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறது தான் இந்த டாஸ்க்காக இருக்கும். வழக்கமாகவே டாஸ்க்குன்றாலே வேறு லெவலில் செய்வாங்க. பார்க்கலாம் இன்றைக்கு என்னென்ன ரக ரகமாக செய்ய போகிறாங்கன்னு. வாங்க. பார்த்தாச்சா?
ஓகே, சவுண்ட் மட்டும் தானா இல்ல பேசி?
சவுண்ட் மட்டும் சவுண்ட் மட்டும்.
ஓகே, நீ பாத்துட்டு தானே என்னண்டு?
அது என்ன சவுண்ட் வரும் Okay, wait, three two one start.
You
என்ன ரெண்டு மணி சங்க இவ்வளவு சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
பாம்பு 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 பாம்பு.
இதாடா கேட்டா
இது அதோட சம்பந்தப்பட்டு வேற. அப்ப எப்படி சொல்லுவீங்க?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
Ready, start.
எனக்கு இஸ்கி இஸ்கி என்று கேட்கிறது சுவாமி.
இஸ்கி இஸ்கி என்றா கேட்கிறது?
எது தண்ணி அடிக்கிறீங்களா?
என்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் பிடிக்க மாட்டேன், ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன், வேற எந்த பொண்ணையும் நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல.
மச்சான் தண்ணி அடிக்கிறது இல்ல. சில் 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 சில். இது டெப்ல இருந்து தண்ணி வருதா? இல்ல. ஓகே, ஷவரா?
நீங்க சவுண்ட் பண்ணா கொடுக்கணும். இல்ல இல்ல.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
Timer off.
குழந்தையா?
நம்ம சொல்லிட்டு தான் ராஜீவன் கண்டுபிடிச்சிட்டாங்க.
குழந்தை பால் குடிக்குதா?
அவ்வளவுதான், இவ்வளவுதான் கேம்.
அசால்ட் ப்ரோ.
இதுக்கு இவ்வளவு சீனி வந்து
இப்ப புரியுதா? பொடியங்கண்டா நாங்க ஜெயிப்போம்.
ஆ ஓகேயா?
ஓகே.
ஆமா இல்ல
என்ன அது? சாப்பிடுங்க சார்.
என்னங்கடி அது?
கு- கு- கு-
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே. திரும்ப திரும்ப திரும்ப.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இது என்னோட சவுண்ட் எஃபெக்டா? அந்த கம்மிங் வாய்ஸா?
இல்லடி இல்லடி.
அப்ப
To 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 to.
என்னடி டு, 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 டு. ஒழுங்கா சொல்லுங்கடி.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
என்னக்கா மூச்சு விடுறதா?
இல்லடி. ஆ. கு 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 கு.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
ஆஹா,
என்ன சொல்லிட்டு வந்தனே, அப்படி அவ்வளோத்தானே.
இவன் வேற எங்கேயோ நிக்கிறான்.
கொக்கரகோவா கோழியா?
கொர கொக்கரக்கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே குத்து வாங்கும் நெஞ்சிலே அக்கறை காட்டினா தேவலே.
உன்ன.
குத்துறது.
ஐயோ. டு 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 டு
இது இது
என்னடி சொல்ற?
ஓச்சா?
டோ. டைம் அவுட்டா?
அடே பொறுங்கடாப்பா, ஒன்று நீ சவுண்டு போடு, இல்லை நீ சவுண்டு போடு.
இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
நீங்க போடுங்க ரஜன்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
வெடியலையில கொளுத்துற மாதிரி சவுண்ட் இருக்கு. என்ன ஐயா இது சவுண்டு போடுறீங்க?
அதுக்கு அவ்வளவுதான் சவுண்டு.
டக் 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 ஆ டக் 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 டக். ஏதாவது அ, ஏ ஓடுறதா? விழுறதா? ஆக்சிடென்டா? ஏதாவது பாம்பு பூரான் ஏதாவது கடிச்சிருச்சா? ஏதாவது சவுண்ட் போடுங்க.
How do I tell you?
ஐயோ,
ஓ ஓ என்ன முள்ளு குத்திருச்சா? பிசுங்க குத்திருச்சா?
டக் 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 டக்.
பிசுங்க குத்திருச்சா? கீழே விழுந்துட்டீங்களா?
ஜோ, நீங்க தான் இதுக்கு சரி.
கீரி புள்ள, நீ கிங்குடா, எஸ்கே பாய்க்க.
என்ன என்ன எழவி அது?
ஆவா ஆடி குத்திச்சா?
வேற வேற தனுசு
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கால் மிதிச்சிட்டு முள்ளு குத்திட்டா?
இல்ல
இல்ல.
சிரிக்கிறானி.
எப்படி எப்படி உங்க வேலை எங்க வேலை?
இல்ல ஜோ, நான் அப்ப சொன்னேன் தானே இந்த இதுக்கு நீங்க
பல்லு பல்லு
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ
ஆ ஆ.
தருவோம் நீங்க. நாங்க கூட கடைசியா ஒரு நிமிஷம் இருந்தாங்க.
ஏதோ தட்டி தட்டி காட்டுறனே, தட்டி தட்டி காட்டுறனே, தட்டி தட்டி காட்டுறனே.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
அவ்வளவா
கிளம்புங்க.
சார், நீங்க எதுக்கு என்ன நீங்க
இது என்னது? இது என்னது?